இந்த இடம் கொளத்தூர் பேப்பர் மில்ஸ் ரோடு. நடைப்பயிற்சிக்காக இங்கே வந்தேன். இந்த சாலை செப்பனிடப்படுவதால் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. எல்லா பேருந்துகளுமே திருவிக்கா நகர் வந்துதான் மற்ற இடங்களுக்கு போக வேண்டும். அப்படித்தான் இருக்கிறது. சமூக நீதி, சமூக நீதி என்று சொல்வார்கள். நீதி என்றால் நியாயம், நேர்மை, பாகுபாடு இல்லாமல் இருப்பது. சமூக நீதி என்பது ஒரு சமுதாயமே நீதியுடன் இருப்பது, அதுதான் சமுதாய நீதி, சமூக நீதி. சமுதாயம் எல்லோரும் சேர்ந்து வாழக்கூடிய ஒரு இடம்தான் சமூகம். அங்கே பிரிவினை இல்லாமல் இருப்பதுதான் சமூக நீதி. சமூக நீதிக்கு புறம்பாகத்தான் ஒவ்வொருத்தருமே ஜாதியையும் மதத்தையும் வைத்துக்கொண்டு பேசி வருகிறார்கள், பேசுகிறார்கள். அங்கே உயர்வு தாழ்வு உண்டு. நான் உயர்ந்தவன், இவன் தாழ்ந்தவன். இது படிப்பினால் அல்ல, செல்வத்தினால் அல்ல, பிறப்பினால் பிறப்பினால் வைத்துத்தான் அவர்கள் பாகுபாடு செய்கிறார்கள். சமூக நீதி. இந்த சமூக நீதி, நீயும் நானும் ஒன்றுதான். நீனும் படித்திருக்கிறாய், நானும் படித்திருக்கிறேன். என்னிடமும் செல்வம் இருக்கிறது, உன்னிடம் செல்வம் இருக்கிறது. நீனும் படித்தவன், நானும் படித்தவன். பிறகு எதற்கு உனக்கும் எனக்கும் பிரிவு? நீ எப்படி உயர்ந்தவன், நான் எப்படி தாழ்ந்தவன்? இப்படித்தான் பலர் கேட்கிறார்கள். ஏனென்றால் இதனுடைய வரலாறு தெரிய வேண்டும் என்றால் நமக்கு ஒரு மூவாயிரம் வருடங்கள் பின்னோக்கி போக வேண்டும். அதாவது வேத காலத்தில் வேத காலத்தில்தான் இந்த பிரிவினையை உண்டாக்கினார்கள். அது இன்றளவும் தொடர்ந்து வருகிறது. அதை பல அரசர்கள் ஆதரித்தார்கள், சில அரசர்கள் அதை ஆதரிக்கவில்லை.
ஆனாலும் இன்று சமூகத்தில் அது புரையோடி இருக்கிறது. எப்படி ஒரு புண்ணானது உடலில் காலிலோ கையிலோ புரையோடி இருப்பது போல அது அதுவும் தலையில் புரையோடி இருக்கிறது. அதற்காகத்தான் போராட்டமே நடக்கிறது. இந்த சமூக நீதிக்காக போராட்டம் செய்தவர் தந்தை பெரியார். அதை வழிநடத்தி செல்பவர்கள் பலர் இருக்கிறார்கள். மிக அருமையாக சுபவீர பாண்டியன் அவர்கள் சொல்வார்கள். அடிக்கடி பல திராவிடம் நூறு என்ற ஒரு இணையதளத்தில் அவர் அதிகமாக பேசி வருகிறார்கள். நன்றாக பேசுவார்கள். கருஞ்சட்டை பதிப்பகத்தில் பல புத்தகங்கள் பலரால் எழுதப்பட்டுள்ளது சமூக நீதிக்காக. சமூக நீதியை நான் ஆதரிக்கிறேன். ஏன் ஆதரிக்கிறேன் என்றால், இந்த புரையோடி இருக்கிற இந்த துஷ்பிரயோகத்தை பயன்படுத்தக்கூடியவர்களுக்கு எதிராகத்தான் இந்த புரட்சி. இது ஒரே நாளில் மாற்றிட முடியுமா என்றால் மிக மிக கடினம். கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களுக்கு அறிவு, பகுத்தறிவை சொல்லி அவர்களிடம் மாற்ற வேண்டும். நான் பார்க்கிறேன், பகுத்தறிவு இயக்கம் என்ற ஒரு முகநூலில் ஒரு பக்கம் இருக்கிறது. அதில் பலர் கலந்து கொள்கிறார்கள். பல மதங்களை சார்ந்தவர்களும் கலந்து கொள்கிறார்கள். அதை அவரவர்கள் கருத்துக்களை பகிர்கிறார்கள். சிலர் எதிர்க்கிறார்கள், சிலர் கடவுள்தான் இந்த உலகத்தையே படைத்தார் என்கிறார்கள், சிலர் இந்த எவல்யூஷன் தேரி என்று சொல்கிறோமே, பரிணாம வளர்ச்சி, அதை சொல்கிறார்கள். இப்படியெல்லாம் வேறு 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 விதமான கருத்துக்கள் ஒவ்வொரு மனதிலும் இருக்கிறது. அதுதான் இந்த சமூக நீதியை பற்றி பேசக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் எனக்கு இன்று கிடைத்துள்ளது. நாம் எல்லாம் ஒன்றுதான். மனிதர் மனித இனம்தான். மனித இனம் இருக்கிறது, மிருக இனம் இருக்கிறது, பறவை இனம் இருக்கிறது, விலங்கினம் இருக்கிறது. நாம் எல்லாம் விலங்கினத்தில்தான் இருக்கிறோம். விலங்குகள், விலங்கு குணம் நம் மன மனதில் இருக்கிறது. எனவே நண்பர்களே, சமூக நீதியை நாம் காப்போம். நாம் எல்லாம் ஒன்று என்று நினைப்போம். அதை பாராட்டுவோம். ஒற்றுமையுடன் வாழ்வோம். பிரிவினையை தவிர்ப்போம், எதிர்ப்போம், ஒழிப்போம் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.